ஜோதிட நண்பர்கள் குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். எனது பார்வையில் ராகு கேது தோஷம் என்பது விட குறை தோஷம் என்பது குறைபாடு. ராகு கேது ரெண்டும் நிழல் கிரகங்கள். அவர் எந்த இடத்தில் இருக்காரோ, யாருடன் சார்ந்திருக்காரோ அதன் நிழலாகவே செயல்படுவார். ராகு என்றால் பிரம்மாண்டம், கேது என்றால் சுருக்கம். கெடுத்து கொடுப்பான் கேது, கொடுத்து கெடுப்பான் ராகு. ஆக அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த பலன்கள் சற்று ஏறக்குறைய கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும். இப்போ குடும்பஸ்தானத்தில் ராகு போது குடும்பத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மாங்கல்ய ஸ்தானத்தில் கேது இருக்கும்போது மாங்கல்யத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் ரெண்டு ஏழு எட்டில் இருக்கும் ராகு கேதுகளுக்கு ரெண்டு ஏழு எட்டில் இருக்கும் ராகு கேதுக்களை தான் இணைக்க வேண்டும் என்று நிறைய ஜோதிடர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நான் அப்படி இணைப்பது இல்லை. என்றால் ராகு கேதுக்கு முன்னோக்கு பின்னோக்கு பார்வை உண்டு என்பதால் பன்னெண்டில் இருக்கிற ராகு ரெண்டாம் இடத்தில் இருக்கிற ராகுவை பார்க்கும், நாலில் உள்ள ராகு ரெண்டாம் இடத்தில் உள்ள ராகுவை பார்க்கும். அதனால் பன்னெண்டு ரெண்டு நாலு ஏழு எட்டு எதில் இருந்தாலும் இணைக்கிறேன். இதுவரை எனக்கு எந்த குறைபாடும் வந்தது இல்லை எனது அனுபவத்தில். அதே போல் ஐந்தில் ராகு இருப்பது புத்திர தோஷம் என்று சொல்வார்கள். தோஷம் என்றால் குறைபாடு என்று நான் சொல்வேன். ஐந்தில் ராகு இருப்பது ராகு கொடுப்பான் என்பதால் புத்திர பாக்கியத்தை அதிகமாக கொடுப்பார். வெறும் பெண் பிள்ளையாகவோ இல்லை வெறும் ஆண் பிள்ளையாகவோ அல்லது இரட்டை குழந்தையாகவோ கொடுப்பார். அதுதான் புத்திர தோஷம் என்று சொல்வது. ராகு கேதுனால் பிரிவினை வரும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கருத்து வேறுபாடுகள் வரலாம். கேது சுருக்கிக் கொள்வது ராகு பிரம்மாண்டம். அப்போ கோபத்தை அதிகமாக கொடுக்கலாம், பேச்சு அதிகமாக கொடுக்கலாம், இன்னொருத்தர் தனிஞ்சு போகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதனால் ராகு கேது தோஷம் என்று கூறுவதை விட ராகு கேது குறைபாடு என்று எடுத்துக்கொள்வது சிறப்பு என்பது என்னுடைய கருத்து.